Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஸ்டோரி வயசுக்கும் பக்குவத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது தான். The age doesn't define maturity. ஒரு ஏழ்மையான குடும்பம். அம்மா பையன்கிட்ட, இன்றைக்கி எக்ஸாம் நீ நல்லா எழுதிட்டு வந்தேன்னா உனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு தருவேன்னு சொல்கிறாங்க. அந்த பையனும் ஜாலியாக ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறான். அவங்க அம்மா ஒரு வீட்டில் பாத்திரம் கழுவி துணி துவைச்சி இப்படி தான் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு வேலைக்கு போனாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அந்த வீட்டில் நிறைய கெஸ்ட்டு வரதாகவும் அதுக்கேற்ற மாதிரி விருந்து தடபுடலாக சமைக்கணும்னு இந்த அம்மா கிட்ட பொறுப்பு வருது. இந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். விருந்து நல்லா பண்ணால் அதில் இருக்க மீதி நமக்கு கொடுப்பாங்க, அதை நம்ம பையனுக்கு போய் தாராளமாக சந்தோஷமாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பையனை மனசில் வச்சுட்டே நல்லா சமையல் செஞ்சாங்க. விருந்தினர்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கப்பட்டாங்க. சாப்பாடு ஆஹா ஓஹோன்னு இருந்ததுனால எல்லாரும் நல்லா திவ்யமாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த அம்மா அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு எஜமானி அம்மாட்ட போய் ஏதாச்சும் மீதி இருக்கும் கொடுப்பாங்கன்னு கையை நீட்டினா, எஜமானி அம்மா, நீங்கள் இன்றைக்கி சூப்பராக சமைச்சிருந்தீங்க, வந்த கெஸ்டெல்லாம் உங்கள் சமையலை பாராட்டிட்டு மொத்த சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. அந்த எஜமானி அம்மா இந்த அம்மா கையில் கொஞ்சம் ரூபாயை கொடுத்துட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த அம்மாவுக்கு இனிமேல் போய் பையனுக்கு சமைச்சு பரிமாறினா அவனுக்கு பசியே போயிடுமே, வெளியே வாங்கி கொடுத்தாலும் அவனுக்கு பிடிக்காதே, சொன்னதை செய்ய முடியலையே அப்படின்ற வருத்தத்தில் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் பையன், என்னம்மா விருந்து ரெடியா, நான் கேட்ட மாதிரி சமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, நான் சூப்பராக எக்ஸாம் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மா ஒன்றுமே சொல்லாமல் பழைய சோறை கொண்டாந்து அவன் முன்னாடி வைக்கிறாங்க. அவனும் ஒன்றும் சொல்லாமல் சந்தோஷமாக சாப்பிட்டு, ஏம்மா வருத்தமாக இருக்கீங்க, உங்கள் கையால் நீங்கள் எது கொடுத்தாலும் அது எனக்கு விருந்து தான். என் ஃப்ரெண்டு கூட எனக்கு ஏதோ வாங்கி தரேன்னு சொன்னான், வேண்டவே வேணான்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா கையால் சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு திருப்தி ஆகும்னு சொல்லிட்டு வந்தேன், ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொன்னானா. அவங்க அம்மாவுக்கு அவனோட பக்குவத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷம். வீட்டு சூழ்நிலையை புரிஞ்சு வளர்கிற குழந்தைங்க கிடைச்சா எல்லா பேரண்ட்ஸும் பிளெஸ்டு தானே? How can a pants pocket be empty and still have something in it? The answer is, it can have a hole in it. What's the first thing a gardener sets in his garden? Answer தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.